ஒரு வீணா போன தற்குறியும் வலிச்செடுத்து கூமுட்டையா ஒன்று உட்காந்துருக்கும் பார்த்தீங்களா, டிவிக்கில நந்தகுமார்னு சொல்லுவாங்க அவன் பேரு. அவனும் சரி, இந்த முக்தார் மூதேவியும் சரி, ரெண்டு பேரும் வந்து நேற்று வடத்தனுக்கிட்டே வந்து பெட்ரூம்குள்ள உட்காந்து பேசியிருக்காங்க. பெட்ரூம்குள்ள இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்றது நமக்கு தேவையில்லைங்க. ரெண்டு பேரும் வந்து வெளியில வந்து பேசினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கோவம் வருது. ஒரு டிவிகே காரங்களா, ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் அடிமட்ட தொண்டரா இருக்கிறவங்க கண்டிப்பா அதை பார்த்து கோவப்படுவாங்க. அதுக்கான வீடியோ நீங்க முதல்ல பாருங்க, அப்பதான் உங்களுக்கு என்ன பேச வரோம்னு புரியும்.
ஆளே இல்ல நான் சொல்ல.
குடும்பத்துல பிறந்தவன் யாருமே தமிழக வெற்றி கழகத்துல இருக்க மாட்டாங்க. தற்கொலை நடிகர்களும் இயக்குநர்களும் இன்னைக்கு தற்கூரிங்க. விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்ல, கலைத்துறையிலும் பல தற்கூரிகள் இருக்காங்க.
இப்ப எதுக்கு இதை போடுங்க?
வந்து த்ரிஷா வச்சிருக்காரு.
என்ன
எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்சியில வச்சிருந்தாரு, விஜய் கட்சியில வச்சிருக்காரு, த்ரிஷாவை எங்க வச்சிருக்காரு?
இப்ப பிரைவேட்டா வச்சிருக்காருங்க, அப்புறமேல அதிகாரப்பூர்வமா வச்சு பாருங்க.
அப்ப ஒரு பேர் கொலை பண்ண பாவிங்க நீங்க. முதல்ல இந்த கருமத்தை தூக்கி கீழே போடுங்க. நல்லா இருந்தீங்க, அழுவீங்க, என்னவோ பண்றீங்க.
இருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து வடை தின்னுக்கிட்டு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த நந்தகுமாருக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. டிவிகே காரன் அப்படின்ற மாதிரிலாம் போய் சொல்லிக்கிட்டு இந்த ஒரு மண்டையில் ஒன்றுமே இல்லாத வலிச்செடுத்து எங்கே போனாலும் வந்து தன்னோட ஒரு எதிர்ப்பை காமிச்சிடணும் அப்படின்ற ஒரு போர்வையில சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு தெருநாய் அப்படின்னு தான் சொல்லலாம். முக்தாரை பொறுத்த வரைக்கும் அது பிடிச்ச ஒரு சொறி பிடிச்ச நாய் அப்படின்றது தெரியும். தன்னோட கட்சியோட ஒரு கேவலமான கொள்கையை இன்னைக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கணும். நான்லாம் பராசக்திடான்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிச்சர் தின்னுட்டு இருப்பேன் மாமா பையன். அவன் வந்து அவன் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். உட்காந்து பெட்ரூம் சீனை மட்டும்தான் பேசுவேன். இவனெல்லாம் ஏன் பிடிச்சி இன்னும் உள்ள போடாம இருக்காங்க? இந்த காமராஜர் பிரச்சனை எல்லாம் வந்துச்சு, ஏன் இன்னும் உள்ள போடாம இருக்காங்கன்னு கேட்கும்போது தான் தெரியுது, பெரிய ஆள் கையில இருக்கான் போல, அதனாலதான் வந்து இன்னும் அவனை உள்ள போடாம இருக்காங்க. இது வந்து நீங்க கேட்கலாம், என்னக்கா அப்படி என்ன பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். உங்களுக்கு நான் ஃபுல்லா வீடியோ ஃபுல்லா சொல்றேன். நம்ம வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ முதல்ல வந்து இப்போ முக்தார் அப்படின்றவனை பார்த்தீங்கன்னா, நான் சீமான் அவர்களை ஏகப்பட்ட தனமா ஏளனமா பேசி கேவலமா வீடியோலாம் போட்டுட்டு இருக்குது இவனோட வழக்கம். நாம் தமிழர் தமிழுக்கு சோத்துல உப்பு போட்டு தின்ன மாட்டாங்க, அதனால அதை பத்தி கேட்க மாட்டாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. ஏன் நம்ம இதை கேட்க வரணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்களை என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க யாருமே தமிழக வெற்றி கழகத்துல இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல வரேன். அந்த நாதாரி, அதனால தான் அந்த நாதாரிக்கு ஒரு செருப்படி வீடியோ நம்ம இப்போ பேசிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இவன் இப்படி பேசியிருக்கானான்னு கேட்டீங்கன்னா, ஏகப்பட்ட வீடியோ பேசியிருக்கான். ஆனா எப்ப இருந்து டிவிக்கு ரொம்ப அதிகமா தாக்கி பேச ஆரம்பிச்சான்னு பாத்தீங்கன்னா, மதுரை மாநாடு நடந்திருக்கும், உங்களுக்கு தெரியும், பாரபத்தி மாநாடு. அப்ப நம்மளாம் அங்கதான் இருந்தோம். அப்ப பாரபத்தி மாநாட்டுல இவன் வந்து அந்த தண்ணி பிரச்சனையை பேசுறதுக்காக வந்திருப்பான். பாத்துட்டீங்கன்னா தெரியும், நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு. தண்ணி பிரச்சனையை ஒரு தண்ணிலாம் வந்துகிட்டு இருக்கிற ஒரு குழாயில தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை பண்றதுக்காக சேனல்ல வீடியோ எடுக்கிறதுக்காக கேமராவோட வந்துட்டான். நம்ம தொண்டர்கள் பொடனிலே அடிச்சு மிதிச்சு அனுப்பிச்சு விட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம வெளியில போயிட்டேன். அப்ப இருந்து வந்து இவனுக்கு பாத்தீங்கன்னா டிவிக்கு மேல பயங்கர கோவம். அதனாலதான் வந்து இப்ப உட்காந்து கடை போட்டு உட்காந்து டிவிக்கு தொண்டர்கள்ன்ற பேர்ல 4 பேரை கூப்பிட்டு வச்சு பேசுறதா இவனோட பொழப்பு. ஏன்னா அப்பதான் அவன் பொழப்பு ஓடும் அப்படின்ற மாதிரி நான் இவனை கேட்கவே விரும்பலைங்க. இவன் ஒரு ஆளே கிடையாது அப்படின்றனால நான் இவனை பேசவே விரும்பல. அந்த டிவிகே காரங்கன்னு சொல்லிட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்கள தான் கேட்கிறேன். நீ சோத்துல உப்பு போட்டு தின்றவனா இருந்தா டிவிகே மெம்பர்ஷிப் கார்டை மட்டும் வச்சுக்கிட்டு டிவிகேன்ற போர்வையில அவங்ககிட்ட போய் உட்காந்துக்கிட்டு அவனுக்கு மாமா வேலை பார்த்துட்டு வரீங்கல்ல, நான் உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், எதுக்கு நீங்க அந்த மாதிரி போறீங்க அப்படின்னா. ஏன்னா நீங்க அவன் 5000 ரூபா கொடுக்குறான், 10,000 ரூபா கொடுக்குறான், நீங்க காசுக்கு போய் பேசிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு கட்சியையும் ஒரு கட்சி தலைவரையும் கேவலப்படுத்திட்டு வரீங்களே, உங்களோட நீங்க நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கீங்களா? ஏன்னா நல்ல குடும்பத்துல பிறந்தவன் யாருமே அவன் ரூம்குள்ள உட்காந்து போய் பேச மாட்டாங்க.
ஏன்னா இன்னைக்கு அவன் என்ன மாதிரிலாம் பேசுவான், எப்படிலாம் பேசுவான், அவன் வாய் எப்படிலாம் பேசும், அவனுக்கு என்னெல்லாம் பேசுறதுக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க எல்லாமே நமக்கு தெரியும். தெரிஞ்சும் நீ போய் உட்காந்து உன் கட்சியும் உன் கட்சி தலைவரையும் கேவலப்படுத்திட்டு வரீங்க பார்த்தீங்களா? உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்கிற வேலை அப்படி. ஏன்னா இவங்க பேசலாம், என்ன பேச வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்களை தாக்கணும்னா என்ன ஒரே ஆயுதம் அப்படின்னா கேட்டால் திரிசா அப்படின்வாங்க. கண்டிப்பாக நான் திரிசா மேடத்துக்கு இந்த வீடியோவில் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏன்னா இவங்க மட்டும் கிடையாது, இந்த சேக்குவாரன்னு ஒரு திருநாய் தெரியுது ஒரு போர்வையில, கேட்டால் மூத்திர பத்திரிக்கையாளன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இன்னைக்கு திரிசா அவங்கள வந்து, அவங்க வந்து ஒரு நடிகை, அவங்க வந்து இன்னைக்கு விஜயோட ஒரு நண்பியா இருக்கலாம், இல்லை ஒரு சொந்தமா இருக்கலாம், ஏதோ அவங்களுக்குள்ள அது அவங்களோட பிரைவேட், அதுக்குள்ள நம்ம போய் பார்க்கணும் அப்படின்ற நோன்றது தேவையில்லை. அவன் முதுகுலே வந்து ஒரு கோடிக்கணக்கில் அழுக்கு கிடக்கும், அதை பார்க்க மாட்டாங்க. அதனால அவங்களோட கோரிக்கையை நம்ம முதல்ல இவங்களெல்லாம் வந்து பிடிச்சி உள்ள போட்டு விடுங்க, அவங்க பேசுறதுக்குள்ள வாய்க்குள்ள ஒரு கடிவாளம் போடுங்க அப்படின்றத நம்ம கேட்டுக்குவோம். ரெண்டாவது என்ன அப்படி பேசுனாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். கரூர் சம்பவம் நடந்திருக்கும், எல்லாருக்கும் தெரியும். அதுல இவன் என்ன சொல்றான்னா, அந்த முக்தார் நாதாரி கரூர் சம்பவத்துல விஜய் அவர்களை குற்றவாளின்னு சொல்றேன். சிபிஐயே வந்து சாட்சியா சேர்க்கப்பட்ட ஒரு நபரை இவன் எப்படி குற்றவாளின்னு சொல்லலாம்? அது வந்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. ரெண்டாவது என்ன நடந்துச்சு, எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடத்துனாங்க, எப்படிலாம் இவங்க கேம் விளாண்டுருக்காங்க அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும், பொதுமக்களுக்கு முதற்கொண்டு தெரியும். அப்படின்னும் போது இவனுக்கு பேசுறதுக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தா அப்படின்னு நம்ம கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு சும்மா நார்மலா ஒரு சேனலை உட்காந்து நம்ம பேசுறோம் அப்படின்னு கடந்து போறோம்னு போக முடியாது இவனெல்லாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த ஒரு வலிச்செடுத்தவன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த நந்தகுமாரன் ஒருத்தன், அவன் வந்து ஒரு அசிங்கமா நம்மளை பண்றானே, நம்மளை வந்து கேடுகட்டத்தனமா நம்மளை நடத்துறானேன்னு சொல்லிட்டு சோத்துல உப்பு போட்டு தின்னவன் மாதிரி கூட உட்காராம கூசாம உட்காந்துருக்கான். ஏதாவது மண்டையில இருந்தா மூளையாவது இருந்தாவாவது கூசும், மூளையும் இல்ல முடியும் இல்லைன்னும் போது அது எப்படி கூசும்னு தெரியல அவனுக்கு. அவன் என்ன உட்காந்து ஐஸ் சப்பிட்டு வந்திருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே முக்தார்ட்ட ஐஸ் வாங்கி சப்பி சப்பிட்டு தின்னுட்டு வந்திருக்கான். அதனாலதான் அவன் அவ்வளவு பேசுறான். அப்ப தன்னோட அவன் கழுத்துல அந்த நந்தகுமாரன்றவன் கழுத்துல கிடக்குற டிவிக்கு துண்டை இந்த நாதாரி கழட்டி எரியுதே, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது ஈனம் இருந்துச்சுன்னா அந்த நீ துண்டை தொட விட்டுருப்பியா? உனக்கு கட்சி பிடிக்குது கட்சி பிடிக்கலன்றது ரெண்டாவது விஷயம். இன்னைக்கு ஒரு கட்சி வந்து எவ்வளோ பெரிய கட்சியோ சின்ன கட்சியோ வளர்ந்துருக்கிற கட்சியோ பெரிய கட்சியோ, அந்த கொடி அப்படின்றது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது அடிமட்ட தொண்டருக்கு தெரியும். நல்ல தொண்டரா இருக்கிறவன் கட்சி கொடி கீழே போட்டாலே போட மாட்டான், கீழே எங்காவது கிடந்துச்சுன்னா எடுத்து மேலே வைப்பான். அவன் தான் வந்து உண்மையான தொண்டன். ஆனா நீ கழுத்துல துண்டை போட்டு உட்காந்துருக்க, அந்த நாதாரி உன் துண்டை வந்து கலட்டுது, நீ அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்குறேன்னா உன்னையெல்லாம் எதை வச்சு கொடுக்கலாம், எதை கவ்வை கொடுத்துக்கிட்டு அடிக்கலாம் அப்படிதான் நான் கேட்பேன். இதை விட அசிங்க அசிங்கமா கேட்பேன். நம்மளோட சேனலுக்கு சென்சார் பிரச்சனை வந்துடும் அப்படின்றனால பி போட்டு திட்ட முடியாம உன்னை நான் உட்காந்துருக்கேன். நான் இந்த சேனல்ல மட்டும் அப்படின்றது முக்தாரை பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்மளோட முதல் பேச்சு அப்படின்றதெல்லாம் கிடையாது. எப்போ வந்து நீ விஜய் அவர்களை தாக்கி பேச ஆரம்பிச்சது, எதுக்காக பேசுறது, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கேவலவாதிக்கு இந்த வேலையை தான் கொடுத்துருக்காங்க மேலிடத்துல இருந்து அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப த்ரிஷா அவர்களை வந்து பேசுறாங்க, உதாரணத்துக்கு கீர்த்தி சுரேஷை பேசுறாங்க, இன்னும் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா பேசுறாங்க. இவனெல்லாம் அருகதை இருக்கா? எம்ஜிஆர் கால் மயத்துக்கு சமமாவானா இவனெல்லாம்? அதனால அந்த அளவுக்கு நமக்கு கோவம் வருது. அதனால இன்னைக்கு அடிமட்ட தொண்டர்ன்ற நிலைமையில நம்மளுக்கு வந்து ஏன் நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க யாருமே தமிழக வெற்றி கழகத்துல இருக்க மாட்டான்னு சொல்லியிருக்கான், அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான். அதுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்து இவனுக்கு வீடியோ போடுறோம். இல்லாட்டினா அந்த நாயெல்லாம் குலைச்சிட்டு போகுது அப்படின்னு நம்ம கடந்து போயிடலாம் ஈஸியா. ஏன்னா இவனுக்கு வேலையே அப்படின்னா இதுதான். ஏன்னா நம்மளும் நல்ல குடும்பத்துல பிறந்தனால தான் நம்ம கேட்குறோம். இவனெல்லாம் வந்து யாரா கேட்பா, கேட்க மாட்டேன்றாங்கன்ற ஒரு துமுறுல அவன் வந்து ஆடுறான். அதனால நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் வந்து பயம் கிடையாது. இவன்லாம் யார்? தெருநாய், சீக்கு வந்த நாய். இந்த நாயை பார்த்து நம்ம எதுக்கு பயப்படணும்? நாம் தமிழர் கட்சி தொண்டர்களா நம்மெல்லாம் தலைவனை பேசினாலும் காது கொடுத்து கேட்காம போனது. இருந்தா தமிழ்ல தலைவரை பேசுறான்னு சொல்லிட்டு இலங்கையில இருந்தெல்லாம் வீடியோ போடுறாங்க. ஏன்டா உன் தலைவனை உன் தமிழ்நாட்டில் இருக்கிறவனை போப்பாசையோட சேர்த்து வச்சும் அவங்க பொண்டாட்டியோட இணைச்சு வச்சு பேசுறாங்க. அவனா சோத்துல உப்பு போட்டு தின்றவன் போய் கேட்க வேண்டியதானடா. அது நமக்கு தேவையில்லை. நாம் தமிழர் கட்சியை பத்தி நம்மளுக்கு கவலையும் இல்லை. சீமான் அண்ணன் அப்படின்ற ஒரு கட்சி தலைவர், அவ்வளவுதான். அவரோட மதிப்புன்றது எங்களுக்கு இருக்கு. ரைட்டுப்பா, தமிழர்களுக்காக பேசுறாரு அப்படின்ற ஒரு சின்ன ஒரு மதிப்பு அவ்வளவுதானே தவிர நம்மளுக்கு அது கிடையாது. அதை நம்ம கடந்து போயிடுவோம். இவனுக்கு முழுக்க முழுக்க பதிலடி கொடுக்குறது. இப்ப நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க, அக்கா அந்த நந்தகுமார்னு ஒரு வலிச்சு எடுத்திருந்தவன் வந்து ஓவரா பேசிட்டே இருக்கான் அக்கா, சேனல் சேனலா உட்காந்து பேசுறான், அவனுக்கு ஏதாவது பதிலடி கொடுங்க அப்படின்னு. இன்னைக்கு நம்ம கண்ணில் பட்டுச்சு இந்த வீடியோ, அதனாலதான் அந்த பதிலடி வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம பேசுனது எதுனா தப்பு அப்படின்னா நீங்க தயந்திரமா கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா அதை நம்ம மாத்திக்குவோம். இன்னும் நான் சொன்ன மாதிரி தான் நம்மளோட லிஸ்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழக கட்சியை வந்து விமர்சிக்கலாம். அதை நம்ம வந்து எந்த ஒரு காரியம் சொல்லும்போது கட்சி தலைவர் மேல விமர்சனம் இருக்கலாம். இவங்க வந்து பேசுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கலைத்துறையினரையே மொத்தமா வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா ஜனநாயகன் படத்துக்கு சப்போர்ட்டுக்கு வந்தவங்க யாருமே வந்து கரூருக்கு ஏன் சப்போர்ட்டுக்கு வரல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அறிவு இருந்தா இவங்க எல்லாம் கேட்பாங்களா அப்படின்னு தெரியல. இன்னும் வந்து அந்த ஒரு வலிச்செடுத்தவன் இருக்கான்ல நந்தகுமார், அவன்கிட்ட வந்து கேட்குறியான், ஏன்னா நீ எப்படி வந்து இன்னும் டிவிக்கில இருக்க, உன் பொண்டாட்டி உன்னை எப்படி இருக்க விடுது அப்படின்னு கேட்குறான். இவன் பொண்டாட்டி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியல. நம்மளுக்கு வந்து அதிக கோவம் தான் வருது இவங்களை பத்தி நினைக்கும் போது. இவனோட அந்த ரூமுக்குள்ள உட்காந்து பேசணும், 5 ரூபா தர்றேன் 10 ரூபா தர்றேன் போய் சப்பிட்டு வந்துருவோன்ட்டு போறாங்க பாத்தீங்களா. அவங்களுக்காக தான் இந்த கேவலமான இன்னும் வந்து இன்னும் இவன் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் டிவிகேல இருந்து டிவிகே பேரை சொல்லிட்டு நிறைய பேர் போயிடுறாங்க. அப்படின்னும் போது தயவு செஞ்சு டிவிகே பேரை கெடுக்கிறதுக்கு அவங்ககிட்ட யாரும் போய் உட்காராதீங்க. இதுதான் நம்ம சைட்ல இருந்து கேட்டுக்கிற ஒரே கோரிக்கை. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்ப்போம்.